அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் 923 நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 416 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 416 பெருக்கல் 923 இதை கால்குலேட் பண்ணோம்னா 383, 968. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் 968 நோட் பண்ணிக்கிறோம். 968. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 509. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 509 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 509 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணோம்னா 469, 807. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 807 நோட் பண்ணிக்கிறோம். 807. இதில் 0 ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 270. ஏழாம் நம்பர் பி போலியும் 0 பார்த்தோம்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 270 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 270 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணோம்னா 249, 210. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 210 நோட் பண்ணிக்கிறோம். 210. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 460. 0 பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 460 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 460 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணோம்னா 424, 580. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 580 நோட் பண்ணிக்கிறோம். 580. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 275. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 275 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 275 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணோம்னா 253, 825. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 825 நோட் பண்ணிக்கிறோம். 825. ரெண்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 254. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 254 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 254 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணோம்னா 234, 442. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 442 நோட் பண்ணிக்கிறோம். 442. அடுத்து பார்த்தீங்கன்னா 705 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 705 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணோம்னா 650, 705. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 705 நோட் பண்ணிக்கிறோம். 705. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 554. அஞ்சாம் நம்பர் ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. 554 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 554 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணோம்னா 511, 342. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 342 நோட் பண்ணிக்கிறோம். 342. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 982. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 982 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 982 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணோம்னா 906, 386. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 386 நோட் பண்ணிக்கிறோம்.
386. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 857. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 857 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 857 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணோம்னா 791, 011. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 011 நோட் பண்ணிக்கிறோம். 011. அடுத்து பார்த்தீங்கன்னா 374 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 374 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணோம்னா 345, 202. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 202 நோட் பண்ணிக்கிறோம். 202. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 245. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 245 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 245 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணோம்னா 226, 135. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 135 நோட் பண்ணிக்கிறோம். 135. அடுத்து பார்த்தீங்கன்னா 478 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 478 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணோம்னா 441, 194. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 194 நோட் பண்ணிக்கிறோம். 194. அடுத்து பார்த்தீங்கன்னா 866 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 866 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணோம்னா 799, 318. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 318 நோட் பண்ணிக்கிறோம். 318. அடுத்து பார்த்தீங்கன்னா 092 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 092 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணோம்னா 849, 16. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 916 நோட் பண்ணிக்கிறோம். 916. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 132. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 132 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 132 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணோம்னா 121, 836. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 836 நோட் பண்ணிக்கிறோம். 836. அடுத்தது 299 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 299 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணோம்னா 275, 977. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 977 நோட் பண்ணிக்கிறோம். 977. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 137. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 137 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 137 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணோம்னா 126, 451. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 451 நோட் பண்ணிக்கிறோம். 451. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 484. நாலாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 484 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 484 பெருக்கல் 923 கால்குலேட் பண்ணோம்னா 446, 732. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 732 நோட் பண்ணிக்கிறோம். 732. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 8/2/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 9ஆம் தேதி அக்ஷயா 688வது எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். 1ஆம் நம்பர் ஏ வந்து ஒரு நாள் ஆச்சு. 1ஆம் நம்பர் பி வந்து 18 நாள் ஆச்சு. அதாவது ஒரு 12 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. 1ஆம் நம்பர் சி வந்து 34 நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர் ஏ வந்து 2 நாள் ஆச்சு. 2ஆம் நம்பர் பி வந்து 22 நாள் ஆச்சு, ஒரு 8 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. 2ஆம் நம்பர் சி போல் வந்து 3 நாள் ஆச்சு. 3ஆம் நம்பர் ஏ போல் 8 நாள் ஆச்சு. 3ஆம் நம்பர் பி போல் வந்து 1 நாள் ஆச்சு. 3ஆம் நம்பர் சி போல் 27 நாள் ஆச்சு, ஒரு 3 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. 4ஆம் நம்பர் ஏ போல் இன்றைக்கி நீங்கள் கொடுத்துறாங்க. 4ஆம் நம்பர் பி போல் வந்து 7 நாள் ஆச்சு. 4ஆம் நம்பர் சி போல் வந்து இன்றைக்கி நீங்கள் கொடுத்துறாங்க. 5ஆம் நம்பர் ஏ போல் வந்து 11 நாள் ஆச்சு, இன்னொரு 4 நாள் ஆச்சு, மாதம் 14. 5ஆம் நம்பர் பி போல் வந்து 9 நாள் ஆச்சு, இன்னொரு 6 நாள் ஆச்சு, மாதம் 14. 5ஆம் நம்பர் சி போல் வந்து 7 நாள் ஆச்சு. 6ஆம் நம்பர் ஏ போல் வந்து 26 நாள் ஆச்சு, இன்னொரு 4 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. 6ஆம் நம்பர் பி போல் வந்து 5 நாள் ஆச்சு. 6ஆம் நம்பர் சி போல் வந்து 5 நாள் ஆச்சு. அது ரெண்டுமே பார்த்தோம்னா டபுள்ஸ் வந்தங்காட்டி எப்படி இருக்குது. இந்த 2 நாள் ஆச்சு, அந்த ரெண்டுமே பார்த்தோம்னா ஒரு வாரம் ஆயிரு. 7ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போல் வந்து 12 நாள் ஆச்சு, இன்னும் 3 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆயிரு. 7ஆம் நம்பர் பி போல் வந்து 6 நாள் ஆச்சு. 7ஆம் நம்பர் சி போல் வந்து 1 நாள் ஆச்சு. 8ஆம் நம்பர் ஏ போல் வந்து 5 நாள் ஆச்சு. 8ஆம் நம்பர் பி போல் வந்து இன்றைக்கி இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. 8ஆம் நம்பர் சி போல் வந்து 6 நாள் ஆச்சு. 9ஆம் நம்பர் ஏ போல் வந்து 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சு, மாதம் 14. 9ஆம் நம்பர் பி போல் வந்து 2 நாள் ஆச்சு. 9ஆம் நம்பர் சி போல் வந்து 2 நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா 0 பார்த்தோம்னா ஏ போல் வந்து 4 ஆச்சு. 0 பார்த்தோம்னா பி போல் வந்து 12 நாள் ஆச்சு, இன்னொரு 3 நாள் ஆச்சு, மாதம் 16. 0 பார்த்தோம்னா சி போல் வந்து 5 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆச்சு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போல் 4ஆம் நம்பர், பி போல் 8ஆம் நம்பர், சி போல் 4ஆம் நம்பர், அதாவது 484. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 866 டபுள்ஸ் கொடுத்தாங்க, 299 டபுள்ஸ் கொடுத்தாங்க. இன்றைக்கி 4ஆம் நம்பர் டபுள்ஸில் கொடுத்துருக்குறாங்க. அதுவும் ஏ போலியும் சி போலியும் கொடுத்துருக்குறாங்க. மறுபடியும் எந்த நம்பர்கள் வராமல் இருக்குது பெண்டிங் சார்ட் படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது 6ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், அந்த 3 நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 0. சி போர்டில் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர், 1ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 0. முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா.